அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடில் மன்னர்க்கு தேங்குள மாறி வளம் குன்றும் கண்ணம் களவு மிகுத்திடும் காசினி என்னருணந்தே எடுத்துரைத்தானே. கண்ணம் களவு மிகுத்திடும் காசினி என்னருணந்தே எடுத்துரைத்தானே. திருச்சிற்றம்பலம். இது வந்து திருமந்திரத்தில் ஒரு முதல் தந்திரத்தில் வர ஒரு பாடலும், இரண்டாம் தந்திரத்தில் ஒரு வர ஒரு பாடலும். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஒரு அற்புதமான பதிவு. இந்த இதில் உள்ள பாடலில் இருக்க மாதிரியே இப்போ பார்த்திங்கன்னா நிறைய கோவில்கள் வந்து யாரும் சரியாக போக முடியாமல் இருக்குது. இல்லைன்னா வந்து இந்த கோவிலில் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா அந்த கோவிலில் வந்து முறையாக அபிடேகம் எல்லாம் வந்து பண்ணுறதுக்கு போதுமான அளவு நிதி வசதி இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சிவாலயங்கள் இருக்குது. அந்த மாதிரி சிவாலயங்களாக தேர்ந்தெடுத்து மதுரையில் ஆலவாயர் அருட்பணி மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமாக, ஐயா பேர் வந்து சிவாஜி, அவர் வந்து ரொம்ப அற்புதமாக நிறைய அடியார்களை திரட்டி கொண்டு இவங்க வந்து ஒன்று ரெண்டு இல்லைங்க நூற்றி எட்டு திரவிய பொருட்களால் ஒவ்வொரு கோவில்லையும் அவங்க போய் அபிடேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணி கயிலை வாத்தியம் முழங்க அப்படியே அந்த இறைவனை வந்து மெய் சிலிர்க்க வச்சிடுறாங்க. அது மாதிரி சுருளி மலையில் வந்து அவர்கள் நடைபெற்ற நடத்திய நான் ஏன்னா நம்மளும் சுருளி மலைக்கு நிறைய பேர் போயிருக்க மாட்டோம். அந்த மேலே வந்து இறைவன் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத நம்மளும் நம்ம கண்ணார கண்டு தரிசனம் பெறலாம். இந்த அற்புதமான பதிவில் அபிடேகம் அலங்காரம் தீபாராதனை கயிலை வாத்தியம் முழங்க அந்த அடியார்களோட கோஷத்தோட நம்ம சுருளிமலை அந்த இறைவனை வந்து தரிசிக்கலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா மற்றும் இந்த குழுவில் இவங்க எவ்வளோ எவ்வளோ கோவிலுக்கு போகிறாங்க, நிறைய கோவிலுக்கு போயிட்டே இருக்காங்க அவங்க. இறைவன் வந்து இன்னும் அவங்களுக்கு நிறைய கோவிலுக்கு போகவும் அப்புறம் நிறைய இந்த மாதிரி ச பராமரிப்பு இல்லாத கோவில்களுக்கெல்லாம் அவங்க இதுவே ஒரு கொள்கையாக வை வச்சுட்டு செஞ்சிட்ருக்காங்க. இது மாதிரி இன்னும் நிறைய இறைவன் வந்து இன்னும் எவ்வளோ இறைவன் காத்துட்ருக்காருன்னு தெரியல. இவங்களோட அன்புக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் அனைவரின் சார்பில் இந்த குழுவில் உள்ள அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். இத்தோடு இன்னொரு அற்புதமான மலையையும் பார்க்கவிருக்கிறோம். பர்வதமலை. இது வந்து ரொம்ப உயரம், நம்ம அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. அந்த இறைவனையும் தரிசிக்கவிருக்கிறோம். சிவாய நம.
எடுத்து கொடுப்பா.
ஐயா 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 தமிழா எடுங்கய்யா.
சட்டையை கழட்டி எடுத்து கொடு. வந்து சட்டை
ஐயா கைலாய வாத்தியம் ஐயா, கைலாய வாத்தியம் எடுங்க டக்குன்னு.
சிவா சட்டை கழட்டி வா சிவா. ஏட்ட கொடு, ஏட்ட கொடு, சட்டை ஏட்ட கொடு, ஏட்ட கொடு.
ஐயா
பாலாஜி ஏட்ட கொடு, ஏட்ட கொடு, கொடு.
சட்டை கட்டு வாங்கியா.
இதெல்லாம் உனக்கு ஏய் குடுறா, அதான் தப்பு இல்ல. நீ எல்லாம் நாலு பேத்துக்கு புத்தி சொல்றவே.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. நீங்க கொஞ்சம் அப்படியே அப்படியே ஒட்டி இருந்துக்கணும். போட்டு அப்படியே ஒன்னா போட்டோம். இது பன்னீர் தானே அப்ப ஊத்துனீங்க?
அவர் அகம் பிரம்மாஸ்மி.
பன்னீர் எடுங்க, பன்னீர் எடுங்க. ஐயா பன்னீர் ஊத்தியாச்சு. இந்தாங்க ஐயா, பன்னீர் ஊத்தியாச்சியா?
ஆமா சிவா, சிவா வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
ஐயா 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 ஆ ஐயா பன்னீர் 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 அதான் பன்னீருங்கய்யா.
சேர்த்து என்ன கேட்கறது?
ஏன் வந்திருக்கா? இந்த ஒரு கேன் தான் இருக்கு. இன்னொரு கேன் எடுக்கணும்.
ஐயா, அது வந்து சுருளி சித்தம் ஐயா.
இதா?
ஆமாங்க ஐயா.
ஆமா, சின்ன சின்ன பண்ணிறாங்க.
அதை சொல்லி தம்பி, வேற என்ன வேணும் தம்பி?
பன்னீரு,
பண்ணிருங்க ஐயா. ஆ வருது வருது வருது.
ஏய் பன்னீருங்கப்பா.
கொண்டே இருக்கு, இந்தாங்க.
சிவா பாலாஜி ஒரிஜினல் பண்ணிடுறா.
இது சுருளி தீர்த்தமா?
ஐயா, ஐயா இருக்காங்க.
சரி சரி சரி
அவங்க சொன்னார் எனக்கு வேணுமா வாங்கி தரேன் நான் எல்லா கோயிலும்.
அதுலயும் பண்ணி இருக்கல முன்னால. இல்ல, ரெண்டுமே சொல்லி தந்தோம்.
அந்த அஞ்சு லிட்டருக்கு என்ன பன்னீர்?
இந்த இந்த இங்கே இருக்குங்க.
அங்க ஒரு அஞ்சு லிட்டருக்கு அதை பன்னீர்.
சிவா இந்த அஞ்சு லிட்டர் இங்கே இருக்கு.
ஆ வச்சிருங்க வச்சிருங்க. இருக்குது.
வேணுங்கிற எடுத்துக்கோங்க சிவா.
ஆமா ஆ இருக்கு. அந்த சத்த இது பண்ணணும்.
போடா போடா போட போற.
ஐயா அப்படியே ஊத்துனது போட்டுங்க. சுருளி தீர்த்தம் அங்கேயே வச்சிருங்க.
ஆ சரிங்க சரிங்க, வாங்க வாங்க.
அப்படியே கொஞ்சம் அப்படியே கை மாத்தி விடுங்க.
மூடிய போட மூடிய போட ஐயா மூடிய போட்டு ஐயா
இந்தாங்க இந்தாங்கய்யா, மூடி மூடி இந்தாங்கய்யா.
குரு இந்தா வா போடா போடா.
ஐயா இந்தாங்க, ரெண்டு செட்டு மூடி இந்தாங்க.
இந்தா பாலாஜி பாலாஜி அவர் மூடி கொடுத்துருக்க ஐயோட.
ஆ போங்க.
இந்தாங்க, அதை
உருத்ராக்கம் இருக்கு எல்லாத்துக்குமே. இந்தாங்க, எல்லா சாமிக்கும் உருத்ராக்கம் இருக்கு, நினைவு வச்சுக்கோங்க.
சிவாய நம.
இங்க இருங்க.
இந்தா சிவா,
சின்ன தாம்பரம் இருக்கா?
சின்ன தாம்பாளம் இருக்காங்கய்யா.
இல்ல, அப்புறம் இப்போ ஊத்த போறாங்க ஐயா. அதெல்லாம் இது இருக்கா?
அதில் புஷ்பத்துவா
அப்படியே புஷ்பத்தை வச்சுக்கோங்க.
தட்ட அந்த டப்பா இருங்க, டப்பா டப்பா மட்டும்.
ஏ உள்ள எந்திரிங்க, எந்திரிச்சு அதை வாங்குங்க, அது கரெக்ட் பண்ணுங்க, எந்திரிங்க.
அந்த வரேங்க.
ஒரே இடத்துல உட்காரக்கூடாது, எந்திரிங்க, இந்த பக்கம் வாங்க. அவர் செஞ்ச மாதிரி செய்யுங்க எல்லாத்துலயும்.
தண்ணி எங்க? தண்ணி எங்க?
எல்லாத்துலயும் அதை எடுத்து போடுங்க.
தண்ணி
வாங்க.
அந்த ரெண்டுல தான் இருக்கீங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
என்ன தண்ணி?
குளிக்கிறதுக்கு எவ்வளவு நேரமா? உங்களை ஊரு விட்டு ஊரு கொண்டு வந்தா குளிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம்?
ஐயா மணிமா
என் பேத்திதே இந்த
ஹர ஹர சங்கரா ஹர ஹர சங்கரா ஹர ஹர சங்கரா ஹர ஹர சங்கரா சிவ சிவ சங்கரா ஹர ஹர சங்கரா ஹர ஹர சங்கரா சிவ சிவ சங்கரா சிவ சிவ சங்கரா ஹர ஹர சங்கரா. ஓம் நம சிவாய.
நம சிவாய.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம்
அண்ணாமலை மன்னா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மண்ணவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுகின்றான். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆழிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிரவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. வேத நெறிதழை தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தருள சீதவளர் வயல் புகழி திருஞான சம்பந்தன் பாதமல தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம் உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். மலர் சிலம்படி. தயிர் குடியா இன்னும் இருக்கு பாரு தயிர்.
குடு குடு குடு, டக்குன்னு கொடுங்க ஐயா, கொடுங்க ஐயா, ஃபாஸ்டா எடுத்து கொடுங்க ஐயா.
திருச்சிற்றம்பலம்.
சிவா சிவா, எல்லாம் ரொம்ப பேர் நின்று இருக்காங்க ஐயா.
பூ பூ கொடு, பூ கொடு.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
வேத மொழியர் வெண்ணீட்ட செம்மேனியர் நாதபரையினர் அன்னே என்ன நாதபரையினர் நான் முகன் மாலுக்கும் நாதனின் நாதனர் அன்னே என்ன கண்ணம் ஜனத்த கருணை கடலினர் உள்ளின்று உருக்குவர் அன்னே என்ன உள்ளென்று உருக்கி
என்னோ உள்ளென்று உருக்கி உழப்பிலானந்தம் கண்ணீர் தருவரால் அன்னே என்னோ
கண்ணீர் தருவரால் என்னோ நித்தமணால
நிரம்ப அழகிய சித்தத்தில் இருப்பரால் அன்னே என்னோ சித்தத்தில் இருப்பர தென்னன் பெருந்துறை அத்தனை நாவரால் அன்னே என்னோ
அழகிய சித்தத்தில் சித்தத்தில் இருப்பர பெருந்துறை அத்தனானந்தரால் அன்னே என்னோ ஆடர போனொடை தோல் போல் பூசிட்டார் வேடமிருந்தவர் அன்னே என்னோ வேடமிருந்தவர் கண்டு
தோல் பொடி பூசிட்டார் வேடமிருந்தவர் என்னுள்ளம் வாரம் இது என்னே அன்னே என்னோ.
வாரம் இது என்று கொன்றை மதியமும் கோவை மாத்தமும் துன்றிய சென்னியர்
அன்னே என்னோ துண்டிய சென்னிய மதமும் மதமே இன்றென காணவ அன்னே என்னோ.
துன்றிய சென்னிய மாத்தமும் மாத்தமே இன்றன காணவா மந்திரம்.